வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். ஆஸ் யூஷுவல் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் நம்ம கொடுத்துருவோம். மறுபடியும் மறுபடியும் ஏன் கொடுக்குறோன்னா, ஃபஸ்ட் டைம் இல்லைன்னா சமீபமாக சமீப காலத்தில் பார்க்குறவங்களுக்கு இந்த சேனலோட நோக்கம் தெரியாது இல்லையா, அதுக்காக தான் இந்த டாக்கிங் டாங்கின்ற சேனல் நான் ஆரம்பித்ததுக்கான காரணம் ஏசப்பாக்காக எதாவது செய்யணுன்றதை தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது. இந்த நேரத்தில் வந்து நான் ஃபஸ்ட்டு இந்த டாக்கிங் டாங்கி ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு இந்த ஐடியாவை கொடுத்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நீ பண்ணணும் அப்படின்னு, இயேசுக்கா நீ எதாவது பண்ணுப்பா, வீடியோ பண்ணுப்பா அப்படின்னு சொன்னது கிறிஸ்டோபர் அண்ணன், என்னோட நாசரத்தில் இருக்க கிறிஸ்டோபர் அண்ணன். அவருக்கு நான் எப்போதுமே நான் thanks சொல்லிக்கிறேன். அவர் தான் அந்த நீ ஏதாவது ஒன்று பண்ணணும்ப்பா அப்படின்னு இந்த கொரோனா டைமில் என்கிட்ட சொன்னார். ஆரம்பத்தில் நான் வந்து என்ன பண்ண முடியும், நம்ம என்ன வீடியோ போட முடியும், யாருக்கு போட முடியுன்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தது. அதுக்கப்புறம் கிறிஸ்டோபர் அண்ணனோட ஒய்ஃப், என் தங்கச்சி, அவங்க அவங்க தான் எனக்கு வந்து ஃபஸ்ட் ஃபியூ வீடியோஸ்லாம் எடிட் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சிரமப்பட்டு எடிட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ சமீபமாக வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு மூணு வருஷமாக என் ஃப்ரெண்டு, என் தம்பின்னு சொல்லணும், ஃப்ரெண்டோட பவித்ரன், ஹிந்து சகோதரர் தான், அவர் தான் என் வீடியோஸ்லாம் எடிட் பண்ணி கொடுக்குறாப்புல. ஸோ எங்கள் யாருக்குமே இதில் பண நோக்கமே கிடையாது, பணத்துக்காக பண்ணுற விஷயம் கிடையாது. ஏன்னா இது ஒரு நான் மானிட்டைசிங் சேனல். இந்த இந்த டாக்கிங் டாங்கினால் எந்த பணமும் ஜென்ரேட் ஆகாது, அதை நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இதோட நோக்கம் ஏசப்பை பற்றி தெரியாதவங்களுக்கு சொல்லணும். அண்ட் இது கிறிஸ்டியன்ஸுக்கு அப்படின்லாம் கிடையாது. நான் வந்து இந்த கிறிஸ்டியன்ஸுக்காக பண்ணுற ஒரு ஒரு யூடியூப் சேனலாகவும் இதை பார்க்கல. ஏசப்பா எல்லாருக்காகவும் பிறந்தார், எல்லாருக்காகவும் உயிரை விட்டார், எல்லாருக்காகவும் உயிர் தெழுந்தார், இன்றைக்கும் எல்லாருக்காக வாழ்ந்துட்டுருக்கார். ஸோ அவரை பற்றி எல்லாத்துக்கும் தெரியணுன்றது ஒரு காரணம் தான். ஸோ எனக்குள்ளே இருக்க டவுட்ஸு, எனக்குள்ளே இருக்க விஷயங்கள் அது அப்படியே நம்ம வந்து ஈஸியாக புரிகிற மாதிரி, ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாமல், ரொம்ப ரொம்ப வந்து பைபிள் வர்சஸ்லாம் ரொம்ப திணிக்காமல், அது ஒரு ஒரு சாதாரண ஒரு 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 ஏசப்பா பற்றி தெரியாத ஒரு நபருக்கு கூட ஈஸியாக புரியணுன்றதுக்காக தான் அதை சிம்பிளிஃபையாக பண்ணுறதுக்கு காரணம். மற்றபடி எந்த மதத்தையோ எந்த ஜாதியையோ இல்லை எந்த ஒரு டினாமினேஷனையோ யாரையும் புண்படுத்துறதுக்காக அவங்க மனசை நோகடிக்கிறதுக்காக நம்ம பேசுகிறதே கிடையாது. இது வந்து ஒன்றும் பயம் கிடையாது. எங்கே தைரியமாக இருக்கணுமோ அங்கே தைரியமாக இருக்கணும், எங்கே தாழ்மையாக இருக்கணுமோ அங்கே தாழ்மையாக இருக்கணும், எங்கே ஸ்ட்ரிக்டாக இருக்கணுமோ அங்கே ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். எங்கே வந்து நம்ம வந்து இப்போது ஒரு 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 தெரியாமல் தவறு செய்கிறவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. தெரிஞ்சே தப்பு செய்கிறவங்ககிட்ட தான் நம்ம ஸ்ட்ரிக்டாக இருக்க முடியும்.
ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஏசப்பா பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் கையில் ஆணி அடித்து, அவரை சாட்டையில் அடி அடின்னு அடித்து, அவர் துணியை கிழித்து, அவரை கெட்ட வார்த்தையில் திட்டி, முகத்தில் துப்பி, முள்கிரீடம் வச்சு, அவரை வந்து சிலுவையில் வந்து அவரை சுமக்க வச்சு, அவரை சிலுவையில் தொங்க விட்டு அவ்வளோ டார்ச்சர் பண்ண ரோமன்ஸை பார்த்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, பிதாவே இவங்கெல்லாம் மன்னிச்சிருங்க, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நினச்சிருந்தா அவங்கள கர்ஸ் பண்ணியிருக்கலாம். ஒரு அத்தி மரத்தை வந்து சபி சபிக்க தெரிஞ்ச இயேசுக்கு இவங்களை இவ்வளோ பண்ணுறாங்களே, அவங்களுக்கு சபிக்க தெரியாதா? இல்லை இயேசு ஊன்னு சொன்னார்னா அவரை காப்பாற்றுறதுக்காக லீஜியன்ஸ் ஆஃப் ஏஞ்சல்ஸ் வரமாட்டாங்களா? ஆனால் என்ன சொல்கிறாரு, பிதாவே இவங்களை மன் இவங்களை மன்னிச்சிருங்க, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல அப்படின்றாரு. ஏன்னா அவங்க தெரியாமல் பண்ணுறாங்க. ஆனால் அதே இந்த ஃபாரசிஸ்கிட்டும் சாதிசிஸ்கிட்டையும் ஃபாரசியர்கிட்டையும் சாதிசியர்கிட்டையும் என்ன பண்ணுறாரு, கோவப்படுறாரு. சில நேரங்களில் சாட்டை எடுத்து வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. அவங்கள வந்து விரியன் பா அதாவது என்னென்ன திட்ட முடியுமோ எல்லாம் திட்டிறாரு. ஒயிட் வாஷ்ட் டூம்ஸ், சலவை செய்த கல்லறன்றாரு. என்னென்ன அவங்க அவங்கள வந்து பாம்புலேருந்து அவங்கள என்னென்ன திட்டணுமோ எல்லாமே திட்டுறாரு. எங்கே ஸ்ட்ரிக்டாக இருக்கணுமோ அங்கே ஸ்ட்ரிக்டாக இருக்கார், எங்கே லீனியண்ட்டாக இருக்கனா இருக்காரோ அங்கே லீனியண்ட்டாக இருக்கிறார். இது ரொம்ப முக்கியம். சில நேரங்களில் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சில விஷயங்களை வந்து ஸ்ட்ராங்காக சொல்னால் என்ன ஆகும்னா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு வெறுப்பு வந்துடும், வரமாட்டாங்க. அவங்க வந்து ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகிடும். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்ற ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகிடும், ஆனால் பேஷண்ட்டு டெட்டு, அது பிரயோஜனம் கிடையாது. ஸோ சில நேரங்களில் நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த வீடியோக்குள்ளே போவோம். மறுபடியும் சொல்கிறேன், இதில் இந்த வீடியோவோட நோக்கம் எந்த மதத்தையோ எந்த ஜாதியோ யாரோட வழிபாடையோ கிண்டல் பண்ணுறதுக்காகவோ கேலி பண்ணுறதுக்காகவோ நம்ம பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஒரு காலத்தில் நம்மளும் இயேசுவை தெரியாமலாம் இப்படிலாம் இருந்தோம். இன்றைக்கி இயேசு தெரிஞ்சுட்டு எப்படி இருக்கோம். ஸோ இது கிறிஸ்டியன்ஸ் பற்றியே நான் பேசுகிறதில்ல. கிறிஸ்டியன்ஸ் நல்லவங்க, மற்ற மதத்தில் இருக்கவங்க கெட்டவங்க நான் எந்த வீடியோவும் சொல்லவும் மாட்டேன். ஏன்னா அது உண்மையே கிடையாது. இங்கே யாருமே நல்லவங்க கிடையாது. நான் இயேசு மட்டும் தான் நல்லவர்னு இயேசுவை பற்றி மட்டும் தான் பேசுகிறேனே தவிர இங்கே எந்த மதத்தை பற்றியோ வேறு எந்த விஷயத்தையோ சொல்லலை. இப்போ நான் சொல்கிற போகிற விஷயத்த கூட நீங்கள் ப்ராட் மைண்டாக இல்லை இவன் என்ன சொல்ல வரான் அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கோவம் வராது. இல்லை இவன் நம்ம மதத்தை குறை சொல்கிறான், நம்ம டினாமினேஷனை குறை சொல்கிறான், நம்ம ஜாதியை குறை சொல்கிறான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேனே உங்களுக்கு புரியாது, அது உங்களுக்கு உள்ளேயே போகாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஸ்ட்ரிக்டாக இருக்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்கரேஜ் பண்ண முடியாமல் சில நேரங்களில் போய்டுது. எங்கே ஸ்ட்ரிக்டாக இருக்கணுமோ அங்கே ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், எங்கே லீனியண்ட்டாக இருக்கணுமோ அங்கே லீனியண்ட்டாக இருக்கணும். சரிங்களா? வீடியோக்குள்ளே போவோம். ஸோ டு பிகின் வித், மறுபடியும் சொல்கிறேன், யாரோட உணர்வையோ யாரோட வழிபாடையோ நம்ம கிண்டல் பண்ணுறதுக்காகவோ இல்லை அதை வந்து குறை சொல்கிறதுக்காக சொல்லலை. ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, எப்படி இருக்கணும் அப்படி பற்றி பேச போகிறோம். இல்லை ஸ்பெசிஃபிக்காக வெறும் மற்ற மதத்தை பற்றி மட்டும் நான் சொல்ல போகிறதில்ல. நான் எப்போதுமே அப்படி சொன்னதே கிடையாது. அதனால தான் ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் நான் என்ன பண்ண போகிறேன்னா பைபிள் தான் எடுக்க போகிறேன்.
இப்போ இயேசு அப்பாவுக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம், ஓகேவா? இயேசு யாருன்றது இன்றைக்கி சில கிறிஸ்டியன்ஸுக்கு தெரிய மாட்டே இல்லை, பல கிறிஸ்டியன்ஸுக்கு தெரிய மாட்டேங்குது. ஹிந்து சகோதரர்கள் முஸ்லீம் சகோதரர்களுக்கும் கரெக்டாக தெரிய மாட்டேங்குது இல்லையா? ஸோ அதை வந்து ரொம்ப சிம்பிளாக டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போயிடுவோம். இப்போ நீங்கள் ஃபுல் பைபிள், சில பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஃபுல் பைபிள் ஏன் பிரதர் வந்து எடுக்காமல் நீங்கள் வெறும் வந்து மத்தேயு, மார்க்கு, லூக்கு, ஜான் இதை மத்தி மட்டும் ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்கன்னா, அதுதான் இயேசுவால் வந்த வார்த்தைகள் தான், ஏசப்பா வாய் விட்டு பேசின வார்த்தைகள் தான் மத்தேயு, மார்க்கு, லூக்கு, ஜானில் இருக்கிறது. ஓகேவா? அதனால தான் அதுக்கு வந்து வேர்ட் ஆஃப் காட் அப்படின்ற டோட்டல் பைபிளே வேர்ட் ஆஃப் காடு தான், இல்லைன்னு சொல்ல வரல. பட் மாறும். ஏசப்பாக்கு வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, ஏசப்பா வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றது வந்து கண்டிப்பாக ஒரு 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 டிஃப்ரென்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சாகணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சாக்ரிஃபைஸ்னு எடுத்துப்போம். பழைய ஏற்பாடில் வந்து சாக்ரிஃபைஸ் கண்டிப்பாக இருக்குது. நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்தாலே ஃபஸ்ட் நம்மளுக்கு வந்து அதில் சாக்ரிஃபைஸுன்ற ஒரு இது இருக்கும். ஆடு வெட்டுறதோ, மாடு வெட்டுறதோ, பலி செலுத்துறது, புறாவை பலி பலி செலுத்துறதோ, இது எல்லாமே பழைய ஏற்பாடில் கண்டிப்பாக இருக்குது. பழைய ஏற்பாடு ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, ஓகேவா? அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், லாஸ், அது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அது. ஸோ ஒருத்தன் தவறு செஞ்சுட்டான்னா அவன் பலி கொடுக்கறது எல்லாமே வந்து பழைய ஏற்பாடுலேருந்து அது பலி செலுத்தலைன்னா அது வந்து ஒரு பெரிய குற்றமாகவே இருந்தது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் பழைய ஏற்பாடில் வந்து நிறையா கிளென்லினஸ் பற்றி, இது தீட்டு அது தீட்டு இல்லை அப்படின்றது நிறைய விஷயங்கள் இருந்தது. உதாரணத்துக்கு குஷ்டரோகிகளை தொடக்கூடாது, குஷ்டரோகிகளை தொட்டால் அவன் கொல்லப்படுவான். அதுக்கப்புறம் மாதவிடா பெண்கள் இந்த மூணு மாதம் அந்த மென்சஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படி இருக்கவங்க வந்து உள்ளே வரக்கூடாது, அந்த கேம்ப்குள்ளே வரக்கூடாது, அவங்கள யாரும் தொடக்கூடாது. அப்படி வந்தாங்கன்னா அவங்கள கல்லெறிஞ்சு கொல்லலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் விபச்சாரம் பண்ணுறவங்க, தப்பு பண்ணுற இவங்களை கல்லாலே அடித்து கொல்லலாம். அதில் கூட பார்த்திங்கன்னா ஒரு மேல் சாவனிசம் இருக்கும், பொம்பளைங்களை மட்டும் தான் ஃபஸ்ட்டு அடித்து கொல்கிற மாதிரி இருந்தது. ஓகே, அதை நம்ம வந்து இன்டெப்த் நம்ம போக விரும்பலை. பட் தப்பு செஞ்சிருவேன். இப்போ வந்து ஒரு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கையும் களமாக மாட்டினாங்கன்னா, விபச்சாரம் பண்ணி மாட்டினா ரெண்டு பேர்த்தையுமே வந்து அடித்து கொன்னுடலாம். அவ அவள் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தது தான் பழைய ஏற்பாடு. ஸோ நிறைய தீட்டுகள்லாம் இருந்தது. நீ இது வந்து நீ இந்த சபாத் அன்னைக்கு என்ன பண்ணணும், நீ இது நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஏகப்பட்டது இருந்தது, ஓகேவா? இப்போ நீங்கள் அப்படி பார்க்கும்போது பழைய ஏற்பாடு பைபிள்லேயே அப்படி இருந்தது, ஓகேவா? அதே மாதிரி தான் நீங்கள் மற்ற மதத்தில் பார்த்தீங்கன்னா கூட பலி கொடுக்கறதுன்னு இருக்குது, பலி செலுத்துறதுன்னு இருக்குது. கோழி வெட்டுறதோ ஆடு வெட்டுறதோ மாடு வெட்டுறதோ அது இருக்குது, ஓகேவா? அதில் கூட பார்த்திங்கன்னா அதில் வந்து மற்ற மதத்தில் இருக்க அப்பர் காஸ்ட் அப்படின்றோம்ல, மேலே இருக்க ஒரு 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 காஸ்ட்டை வந்து நம்ம அப்பர் காஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அவங்களதுல பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆடு மாடு கோழி கிளி வெட்டுறதெல்லாம் இருக்காது. அவங்களோட சாக்ரிஃபைஸே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பால், தேன், நெய், இந்த இந்த மாதிரி அது வந்து அப்படி இருக்கும். கொஞ்சம் மிச்ச காஸ்ட்டு தான் நீங்கள் பார்க்கும் போது தான் இந்த பலி செலுத்துறது. பேசிக் என்னென்னா ரத்தம் சிந்துறது அப்படின்றதுக்காக தான். அந்த ரத்தம் அந்த ரத்தம் பாவத்தை கழுவுன்றது வந்து பைபிளில் இருக்க பழைய ஏற்பாட்டையும் நம்பிக்கை இருக்குது, புது நம்ம என்ன ம மற்ற ரிலிஜன் இருக்குது. அதனால தான் நீங்கள் கோயிலெலாம் போனீங்கன்னா பலிப்பீடம் அப்படின்வாங்க. இப்போ வந்து நம்ம அதில் வந்து வந்து சாதத்தில் குங்குமம் பிசைஞ்சு வைப்பாங்க. ஆக்சுவலாக எல் எல்லா கோயிலும் பலிப்பீடம்னு ஒன்று இருக்குது. பலிப்பீடம்ன்றது என்னன்றது நீங்கள் வந்து அப்புறமா வந்து நீங்கள் இன்டெப்த்து போய் பார்த்துக்கோங்க, அது அதோட ஆரிஜின் எப்படி வந்ததுன்னு. ஸோ முதல்ல இது எல்லாமே இருந்தது, ஓகேவா? பட் இப்போ அது தேவையான்னு கேட்டால் அது அவசியம் இல்லை. இப்போ நான் வந்து பைபிளில் பழைய ஏற்பாடை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், நான் அதையும் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா அதையும் நான் தெரிஞ்சுக்கிறது வேறு, ஃபாலோ பண்ணுறது வேறு. அதையும் நான் ஃபாலோ பண்ணுவேன்னா நீங்கள் திரும்பி பலி கொடுக்கலாம். அப்படி நீங்கள் கொடுங்க, ஆடு மாடு புறா இது எல்லாமே பலி கொடுங்கன்னா அது பழைய ஏற்பாடில் இருக்குது. தீட்டுலாம் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். ஆனால் இதெல்லாம் வேண்டாம், நானே உங்களுக்கு பலியாக வந்து I will sacrifice myself அப்படின்னு அந்த கடவுள் மனித ரூபத்தில் வந்து இயேசுவா வந்து நமக்காக அடிபட்டு ரத்தத்தை சிந்தி நம்ம பாவத்தெல்லாம் கழுவி ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் நமக்காக ரத்தத்தை சிந்தி உயிரை கொடுத்து நம்மளுக்காக பலி ஆயிட்டார். ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டார். அந்த ஃபுல் ஸ்டாப் வச்சதுக்கப்புறம் மறுபடியும் இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மறுபடியும் நம்ம பழைய ஏற்பாடுபடி தான் நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு நம்ம சொல்லவும் கூடாது. மற்ற மதத்தில் இருக்கவங்களுக்கும், ஏன்னா இயேசு வந்து வெறும் கிறிஸ்டியன்ஸ்க்காக மட்டும்தான் நான் வந்து இங்கே இந்த உலகத்துக்கு வந்து நான் பலியானேன்னு சொல்லவே இல்லை. இங்கே இருக்க ஒவ்வொரு மனுஷனுக்காகவும், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம், ஏத்திஸ்ட் எல்லாருக்காகவும் தான். ஸோ இந்த சாக்ரிஃபைஸ் இப்போ அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்காக இயேசு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டார். சாக்ரிஃபைஸ் தானே தன்னோட சாக்ரிஃபைஸ் ஆகிட்டார். இதுதான் இயேசு சாமிக்கும் மற்றவங்களுக்கும் பழைய ஏற்பாடுக்கும் இருக்கிற வித்தியாசம். First step. அடுத்தது வேண்டுதல், பொருத்தனை. இதுவும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம I will start with கிறிஸ்டியன்ஸ்னு ஆரம்பிச்சுக்கலாம். எனக்கு இந்த கிறிஸ்டியன்ஸ், ஹிந்துஸ், முஸ்லீம்ஸ்ன்ற வித்தியாசம்லாம் கிடையாது. நான் எல்லாத்தையுமே ஈக்குவலாக தான் பார்க்குறேன், எல்லாம் ஒன்றுன்னு தான் பார்க்குறேன். ஏன்னா இயேசு எந்த இடத்துலையும் பைபிளை நான் கிறிஸ்டியன்லாம் சொல்லலை, ஓகேவா? அது வேறு டாபிக், நம்ம அப்புறம் அதை பார்ப்போம். பொருத்தனை. இப்போ வந்து நான் எனக்கு இது நடந்துச்சுன்னா நான் இதை பண்ணுறேன். வேண்டுதல், நான் இதுக்காக பலி செலுத்துகிறேன், நான் வந்து இப்போ வந்து இதுக்காக முட்டி போட்டே நடந்து கையில் கேண்டில் வச்சுட்டே முட்டி போட்டே நடந்து வரேன், நான் அது நம்ம வந்து இதுக்காக வந்து நான் வந்து நான் நான் நிறைய வாட்டி நான் அந்த ஆரம்பத்துலலாம் வந்து இயேசு பற்றி தெரியாமல் எல் அதெல்லாம் பண்ணுவேன்.
சாமிக்கு புது துணி, நம்ம செயின்ட் ஆண்டனிஸ் சர்ச்சுக்கு போனால் அங்கே இருக்கிற சரூபத்துக்கெலாம் அங்கே இருக்கிறதுக்கெலாம் வந்து புது ட்ரெஸ்ஸை போடுறேன், இந்த மாலையை போடுறேன், இப்படிலாம் நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது கிறிஸ்டியன்ஸும் பண்ணுறாங்க, மற்ற ரிலீஜனில் பார்த்திங்கன்னா கூட அது இருக்கும். வேண்டுதல்ன்ற பேரில் இது நடந்தால் நான் இதை பண்ணிக்கிறேன், அது ஒரு அக்ரிமெண்ட்டு. இது நீ எனக்கு இது இது நீ எனக்கு நீ பண்ணு, இது நீ எனக்கு பண்ணனா நான் உனக்கு இது நான் பண்ணுறேன் அப்படின்றது அது ஒரு அது வந்து ஒரு அது எப்படி அது அது எனக்கு சொல்ல இது கரெக்டாக விருப்பம் இல்லை. அது கடவுள்கிட்ட அக்ரிமெண்ட் போடுறது, you do this I do that, you do this I do that, ஓகேவா ஓகேவா அப்படின்ற மாதிரி. இதில் வந்து அன்கண்டிஷ்னல் லவ்வே கிடையாது. இதில் ஏசப்பா வந்து நீ எனக்கு இது பண்ணால் நான் உனக்கு அது பண்ணுவேன், நீ எனக்கு அது பண்ணால் உனக்கு பண்ணுவேன், நீ எனக்கு இது கொடுத்தா நான் உனக்கு அது கொடுப்பேன் அப்படின்னு அவர் எங்கேயுமே சொன்னது கிடையாது, சொல்லவும் மாட்டார். அது மட்டும் இல்லாமல் நம்மளை வருத்திக்கிட்டு சில நேரங்களில் வந்து நம்ம வந்து வேண்டுதல் பண்ணுவோம். நான் ஆரம்பத்து காலத்தில் எல்லா வேண்டுதல் பண்ணுவேன். நான் தீ மிதிப்பேன், அதுக்கு ஒரு வேல் குத்துவேன், அதுக்கப்புறம் எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி நடந்து போய் சாமியை பார்க்கறதுக்காக வெறுங்காலில் நடந்து போகிறது, அதுக்கப்புறம் வேளாங்கண்ணிக்கு வந்து முட்டி போட்டே நடந்து போய் பேண்ட்டெல்லாம் ரத்தமாயிடும், அந்த கையில் அந்த இதை வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து இந்த எண்ட்லேருந்து அந்த வரைக்கும் நடந்து போயிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணுறவங்களை வந்து நான் கிண்டல் பண்ணல, இது அறியாமையில் பண்ணிகிட்ருக்கிறோம் தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இதெல்லாம் எதுவுமே வேணாம், நீ எதுக்கு கஷ்டப்படுற, உனக்காக நான் கஷ்டப்பட்டுட்டேனே, நீ எதுக்காக இவ்வளோ தூரம் நடந்து வந்து என்னை பார்க்கணுமா, ஒரு சாமியை போய் பார்க்கணுமா, நான் உனக்காக சிலுவை தூக்கி அந்த நடையை நடந்துட்டேனே, நீ எனக்காக தலை மேலேயோ தோள் மேலேயோ பாரத்தை தூக்கிட்டு நடக்கணுமா, நான் அந்த சிலுவையை என் என் தோளில் நான் தாங்கிட்டேன், அந்த முள்கிரீடத்தை என் தலையில் நான் எடுத்துக்கிட்டேனே, நீ ஒன்றை தானே நீயே வந்து அடிச்சுக்கணுமா, இல்லையே அந்த சாட்டை அடி நான் தானே அது சேர்த்து நான் வாங்கிக்கிட்டேன், நீ எதுக்கு இதுக்காக நீ வந்து நீ எதுக்கு எல்லாத்தையும் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்றது தான் ஏசப்பா சொல்கிறாரு. அது ஹிந்துஸ்க்கும் சரி, கிறிஸ்டியன்ஸுக்கும் சரி, முஸ்லீம்ஸ்க்கும் சரி, ஏன்னா எல்லாருக்கும் சேர்ந்து தான் அதை அவர் பண்ணார். ஸோ இதெல்லாம் அவங்க பண்ணுறாங்களே, இதெல்லாம் பண்ணுறது அப்படின்னு நான் வந்து கிரிட்டிசைஸ் சத்தியமாக பண்ணல, தெரியாமல் பண்ணுறோமே. ஏன்னா ஒருத்தர் நமக்காக ஒரு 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 நமக்கு ஒரு பெரிய கடனை வாங்கிட்டோம், அந்த கடனை நம்மளால் கட்ட முடியல, அதுக்காக வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டுருக்கும் போது ஒரு நபர் வந்து உன் கடனை நான் டோட்டலாக ஏற்றுக்கிறேன்னு சொல்லி தாங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்து அந்த கடனை அடைச்சிட்றாரு. அவர் கடனை அடைச்சதுக்கு அப்புறமும் நம்ம தனியாக போய் வட்டி கட்டிகிட்டு இருக்கிறது வேஸ்ட்டாக வேஸ்ட் இல்லையா? இதை தான் நான் சொல்ல வரேன். மற்றபடி இதில் வந்து எந்த ஒரு இதையும் ஹர்ட் பண்ண விரும்பல. ஏன்னா நம்ம தெரியாமல் பண்ணிகிட்ருக்கிறது வந்து வேண்டாம், அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் இத்தனை இவ்வளோ தூரம் நடந்து போய் அங்கே போய் ஒரு அஞ்சு நிமிஷம் க்யூவில் நின்று அஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு போய் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நீங்கள் பார்க்குறீங்க. அது அது வந்து எந்த எந்த இதுவாக இருக்கட்டும், அது சில நேரங்களில் சர்ச்சில் போயிட்டு க்யூவில் நின்று போய் சில பெரிய பெரிய பிஷப்ஸு, பெரிய பெரிய போதகர்கள், பெரிய பெரிய ஊழியக்காரங்களை பார்க்கறதுக்கு க்யூவில் நிற்கணும். ஓகேவா?
கால் கடந்து நிற்கணும். அதே மாதிரி சில கோயிலுக்கெல்லாம் போனால் கால் கடந்து நிற்கணும். எல்லாம் இருக்குது, எல்லாமே பண்ணிவிட்டு இதில் வந்து ஸ்பெஷல் என்ட்ரி, அது தெரு ஊழியக்காரர்களுக்கு வேண்டியவங்களாக இருந்தாங்கன்னா ஸ்பெஷல் என்ட்ரி. அதே மாதிரி தான் மற்ற மதத்துலேயும் ஸ்பெஷல் என்ட்ரி, ஸ்பெஷல் ஷார்ட்கட்டு. எப்படி சாமிக்கு ஷார்ட்கட் இருக்குன்னு எனக்கு தெரியல, அது எனக்கு புரியல. அது கிறிஸ்டியன்ஸையும் சேர்த்து தான் நான் சொல்ல வரேன். பெரிய ஊழியக்காரங்க பார்க்கணுன்னா இன்னாரோட இது வந்திருக்கு சிபாஸில் வந்தால் நேராக போய் பார்த்துடலாம் அவங்கள, இல்லைன்னா அவங்கள பார்க்க முடியாது. அவங்க ஏன்னா நம்ம போய் அவங்க நம்ம தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு சரியாயிடும் அப்படின்ற ஒரு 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 தவறான நம்பிக்கை தான். அதுவும் தவறான நம்பிக்கை தான். அப்படி போய் நம்ம போய் பார்க்குறது உண்டு, சரிங்களா? ஆனால் இயேசு எப்படிப்பட்டவர்னா, நீலாம் அங்கே தேடி போக தேவையில்ல. பைபிள் என்ன சொல்கிறாருன்னா, உன் வீட்டு வாசல் கதவை நான் தட்டுறேன், நீ ஏழையோ பணக்காரனோ ஹிந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டியனோ ஏத்திஸ்டோ இல்லை மேல் ஜாதியோ கீழ் ஜாதியோ, உன் வீட்டு கதவு தேக்கு மரத்தில் இருக்க கதவோ இல்லை வந்து அது தகர ஷீட்டோ இல்லை குடிசை வீடோ இல்லை நான் பிளாட்ஃபார்மில் உட்காந்துருக்கிறியோ, எங்கே இருந்தாலும் அந்த கதவை தட்டி நான் உள்ளே வரட்டுமான்னு கேட்பார். ஏசப்பா நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னா, நீ ஹிந்து கிறிஸ்டியன் முஸ்லீம் பணக்காரன் ஏழை படித்தவன் படிக்காதவன் அந்த நீ ம தலித்தா நீ நாடாரான்லாம் பார்க்காம உன் கூட வந்து உன் கூட உட்காந்து சாப்பிடுவார்னு பைபிளில் இருக்குது. இயேசு வந்து பொய் சொல்கிறதுக்கு மனுஷன் கிடையாது, நம்மள மாதிரி மனுஷங்க கிடையாது, மாற்றி பேசுகிறதுக்கு அவர் மனுஷன் கிடையாது. அப்படி அவரை நம்ம தேடி வர வர விட்டுட்டு நம்ம வேறு எங்கேயோ போயிட்டுருக்குறோம். நம்ம தமிழில் சொல்லணுன்னா கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் களையிற மாதிரி இயேசு நம்ம பா வாங்கப்பா அப்படின்னா அடுத்த நிமிஷம் நம்ம கூட வந்து நிற்கிறவரை விட்டுட்டு நம்ம வேற எங்கேயோ போயிட்டுருக்குறோமே. ஹிந்துஸ் கிறிஸ்டியன்ஸ் முஸ்லீம்ஸ் எல்லாத்தையும் தான் சேர்த்து சொல்கிறேன். இயேசுவை அப்பா வாங்கப்பானா அடுத்த செகண்ட் உங்கள் வீட்டுக்குள்ளே இருப்பார், உங்கள் மனசுக்குள்ளே இருப்பார். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் அப்பா நீங்கள் வாங்கப்பா, அவ்வளோதான், சிம்பிள். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு தோன்ற விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பல்லாக்கு தூக்குறது, தேர் தூக்குறது, சரி நான் மறுபடியும் சொல்கிறேன், இது எல்லா ரிலீஜன்லேயும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இதில் அஃபண்ட் ஆகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த பல்லாக்கு தூக்குறது தேரை தூக்குறதுன்ற போது இப்போ நீங்கள் வந்து சில கோயிலெலாம் நீங்கள் சர்ச்செலாம் போனீங்கன்னா அங்கே தேர் இருக்கும், தேர் எடுப்பாங்க, பல்லாக்கு எடுப்பாங்க, பார்த்துருக்கீங்கள்ல? அதுக்கு ஒரு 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 ஸ்பெஷல் ஃபங்க்ஷனே இருக்கும். அதே மாதிரி எல்லா கோயில்களையும் தேர் எடுக்கிறது இருக்குது, பல்லாக்கு எடுக்கிறதுலாம் இருக்குது. இது நீங்கள் பழைய ஏற்பாடில் பார்த்தீங்கன்னா இதுவும் இருக்கும். தாவீது வந்து அந்த கவனன்ட் பாக்ஸை வந்து ஒரு இதில் வச்சு அப்படி எல்லாம் கொண்டு வரும்போது அந்த பாக்ஸ் லைட்டாக அப்படி ஆடிரு போது கீழே விழுந்துற போதுன்னு ஒருத்தன் தொடும் போதே அவன் வந்து செத்துருவான். அதை தொடக்கூடாது. அப்படி இருந்தது தான் பழைய ஏற்பாடு டைமு. அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது இந்த ஸ்ட்ரிக்டாக இருந்தனால என்ன கேட்க போனால் ஸ்ட்ரிக்டாக இருந்தனால பெருசாக வந்து அங்கே வந்து அச்சீவ் ஆக முடியல. அதுதான் வெறும் ஸ்ட்ரிக்ட்னஸ்னால ஒன்றும் ஆகும். ஏன்னா பழைய ஏற்பாடில் மன்னிப்புன்ற வார்த்தைக்கு இடம் இல்லை. ஆனால் புதிய ஏற்பாடு வரும்போது இயேசுவை நீங்கள் தொடலாம், குஷ்டரோகி தொடலாம், விபச்சாரி தொடலாம். அவரை தொடக்கூடாது, என்ன என்னை தொட்டால் தீட்டு அப்படின்னு சொல்ல மாட்டார். அதாவது மாதவிடால் அந்த மூணு மூணு நாளாக அந்த பெண்களுக்கு இருக்கிற மென்சஸில் இருக்க பெண்கள் பழைய ஏற்பாடை தொடக்கூடாதுனாங்கல்ல, புதிய ஏற்பாடில் ஏசப்பாட துணியை தொட்டோன்னா அந்த பொண்ணு குணமாயிடும். ஏசப்பா தீட்டாகலை, அந்த பொண்ணு குணமாயிடுச்சு. ஒரு பொண்ணு, ஒரு மாதவிடாவில் இருக்க பொண்ணு, அவங்க நம்ம வீட்டில் இருக்க அம்மா, நம்ம தங்கச்சி, நம்ம அக்கா, நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம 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 வீட்டில் இருக்க லேடிஸை யார், உங்கள் மனைவியாக இருக்கட்டும், உங்கள் பொண்ணாக இருக்கட்டும், இவங்க மாதவிடாக இருந்தால் அவங்கள அவங்க வந்து உங்களை தொட்டால் நீங்கள் தீட்டாயிடுவீங்களா, அசுத்தமாயிடுவீங்களா? அது ராங் அப்படின்றது தான் இயேசு சொல்கிறாரு. அதுக்காக தான் அது தொட்டோன்னே அந்த பொண்ணு குணமாயிடும். தீட்டாயிட்டோம், குளிக்கணும், சாமி தீட்டாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது வந்து தவறு. அது பைபிளில் இருக்கும் போதே தவறு தான் சொல்ல வரேன். பழைய ஏற்பாடில் அதை வந்து அது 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 வேண்டாம் அப்படின்னு தான் இயேசு டிசைட் பண்ணி அதெல்லாம் கிடையாது அப்படின்னு அவர் மாற்றினார். அதை தான் நான் சொல்ல வரேன். அதனால தான் நான் பழைய ஏற்பாடை ஃபாலோ பண்ணு படிங்க, நான் தப்பு சொல்லலை. அதை ஃபாலோ பண்ணணும்னா நீங்கள் அதை எல்லாமே ஃபாலோ பண்ணி ஆகணும். நான் பழைய ஏற்பாடுக்கு எதிரி கிடையாது, ஓகேவா? இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு இயேசு சொல்கிறார். இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு தொட்டா தப்பு இல்லை அப்படின்றாரு, ஓகேவா? ஸோ இந்த ப இந்த தேர் இந்த இதெல்லாம் வந்து அவசியமானு கேட்டால் புதிய ஏற்பாடில் இயேசு அதெல்லாம் வந்து எங்கேயாவது இயேசப்பா கால் வலிக்குதுன்னு நாலு பேர் அவரை தூக்கிட்டு போனாங்களா? நான் சபரிமலைக்கு போகும்போது டோலியில் தூக்கிட்டு போவாங்க. நடக்க முடியாதவங்களெல்லாம் வந்து பாவம் வயசானவங்களாம் நடக்க முடியாதவங்களாம் அந்த மலை மேலே ஏற முடியாதுன்னு டோலின்னு வாங்க, அதில் உட்கார வச்சு நாலு பேர் தூக்கிட்டு போவாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மலை மேலே ஏறி போய் இந்த சாமியை பார்ப்பாங்க. அதே மாதிரி நம்ம கிறிஸ்டியன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது அங்கே வந்து அந்த சொரூபத்தை வந்து வச்சு பாட்டெலாம் பாடிட்டு அது வந்து ஊர்வலமாக போகிறது, தேரில் கொண்டு போகிறது. ஸோ கிறிஸ்டியன்ஸ்லேயும் இருக்குது, ஹிந்துஸ்லேயும் இருக்குது, முஸ்லீம்ஸ்லேயும் இருக்குது. இருக்கா இல்லையா? நான் ஸ்பெசிஃபிக்காக மதத்தை பற்றியே கொண்டு வரல, எல்லாத்துலேயுமே இருக்குது. ஆனால் இயேசு மதத்துக்கு அப்பாற்பட்டவர் என்ன சொல்கிறாரு? ஏய், நீ ஏன்டா என்ன தூக்குற, உன் பாரத்தை நான் சுமக்கிறேன், உன் சிலுவையை, அதாவது உனக்காக சிலுவையை நான் சுமந்தேன். இப்போ நம்ம வந்து ஏசப்பாக்கா சிலுவையை சுமக்கணுன்னா அதுக்கு அர்த்தம் என்னென்னா பாடுகள் தான். ஏசப்பா பற்றி பேசும்போதோ ஏசப்பாவை பற்றி நம்ம எதாவது சொல்லும் போதோ நம்மளுக்கு கீழே கமெண்ட்டில் கிண்டல் பண்ணுறது, நம்மளை திட்டுறது, சில பேர் நம்மளை வேலையை விட்டு தூக்குறது, நம்மளுக்கு வந்து சில கஷ்டங்கள்லாம் வந்து என்ன நல்லது பண்ணும்போது நம்மளை இந்த சாத்தான் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவான், பாடுகள் வரும். அந்த பாடுகள் தான் தவிர மற்றபடி நீ வந்து என் சிலையை வச்சுலாம் என்னை தூக்கிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு இயேசு ரொம்ப கிளியராக சொல்கிறாரு.
நீ சுமக்கிறது உண்மையான தெய்வம் கிடையாது, ஒன்றை சுமக்கிறது தான் உண்மையான தெய்வம். புரியுதா? நீ ஒரு தெய்வத்தை வந்து அந்த வெயிட்டை நீ சுமந்துட்டு போகிறல, அந்த சாமி அப்படி பண்ணாது. ஓகேவா? ஒரு உண்மையான தெய்வம் ஒன்றை சுமக்கிறது தான் தெய்வம். ஒன்றை தூக்கி சுமந்துட்டு போகிறவர் தான் இயேசு. அந்த சிலுவை அவர் தூக்கிட்டு அவர் தூக்கிட்டு போனது உன்னோட என்னோட பாவம் தான். இன்றைக்கி ஏசப்பாவோட தோள் மேலே தான் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். அவர் தான் சொல்கிறாரு, நான் ஒன்றை சுமந்துக்கிறேன், வருத்தப்பட்டு பாரம் சுக சுமக்கிறவர்கள் நீங்கள் என்ன இடத்துல வாருங்கன்னு தானே சொல்கிறாரு. நீங்கள் அதை நீங்கள் அந்த வெயிட்லாம் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் தூக்கிறேன்னு தானே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் எப்படி தேடு, நீங்கள் எந்த அது எந்த ரிலிஜனாக இருந்தாலும் சரி, அது வந்து நீங்கள் எந்த இது ஆர்சியோ பென்டகாஸ்டோ அது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் பல்லாக்கில் இயேசு உட்கார மாட்டார், இயேசு நம்மளை சுமப்பார். ஸோ ஒரு வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசத்தை நான் சொல்ல வரனே தவிர இது எல்லா ரிலிஜன் மறுபடியும் சொல்கிறேன், தெரியாமல் பண்ணிகிட்ருக்குறோம், அவசியம் இல்லை என்றதான் என்னோட இது. மற்றவங்களோட நம்பிக்கை, நீங்கள் அவங்க நம்பிக்கையை இது பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க, நான் நம்பிக்கையை இது பண்ணுற மாதிரி பேச வரல. ஓகேவா? நான் என்ன சொல்ல வரேன்றது புரிஞ்சுக்கோங்க. இயேசுவை நீங்கள் பல்லாக்கிலலாம் வச்சு தூக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது அது அவருக்கு பிடிக்காது. அவர் தான் உங்களை சுமப்பார், அவ்வளோதான். ஒரு தாய் தான் பிள்ளைய வயிற்றுல சுமக்கும், சரிங்களா? அதுதான் சொல்ல வர, வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம சாமி கும்பிடணும்னு நினைக்கும் போது அதுக்கு நம்ம வந்து சடங்காச்சாரியம் சொல்கிறது, அதுக்கு வந்து முறைகள் சொல்கிறது, நீ அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா. ஃபார் எக்ஸாம்பிள், நீ சர்ச்சுக்கு போகணுன்னா கேண்டில் வாங்கிட்டு வா, நீ பூ வாங்கிட்டு வா, சாமிக்கு ஏதாவது வந்து புடவை சாத்தலாம், வேளாங்கண்ணியில் போய் புடவை சாத்துறதா இருக்கட்டும், இல்லை அந்தோனியார் கோயிலில் போயிட்டு நம்ம இது பண்ணுறதா இருக்கட்டும். சரி, நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன் எல்லாமே. ப்ராப்பர்ட்டிஸ், ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸோட அது வாங்கிட்டு போனோம், இது வாங்கிட்டு போனோம், இது அதுக்கு, அது இதுக்கு இப்படின்லாம் சொல்லி இவ்வளோ காணிக்கை கொடுக்கணும், இவ்வளோ காசு கொடுக்கணும். இன்றைக்கி சொல்கிறாங்கல்ல, நீங்கள் வந்து மூக்கில் இருக்கிறது கழட்டி போடுங்க, காதில் இருக்கிறது கழட்டி போடுங்க, நீங்கள் இயேசுக்கு வந்து இவ்வளோ பணம் கொடுக்கணும், இயேசுக்கு நீங்கள் இவ்வளோ கொடுத்தாதான். ஏசப்பா ச பைபிளில் எங்கேயுமே வந்து அவர் காசு கேட்கல, அவர் சொல்கிறது எல்லாமே ஏழைங்களுக்கு கொடுன்னு தான் சொன்னார். சரியா? நீங்கள் வந்து கம்மியாக விதைச்சிங்கன்னா நீங்கள் கம்மியாக அறுவடை பண்ணுவீங்கன்றது வந்து அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்கள் விதைக்கிறது வந்து விதைக்கிறதுன்றது ஏழைங்களுக்கு தான் கொடுக்கறது, ஓகேவா? இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது. ஸோ நீங்கள் சர்ச்சை கட்டணும், இன்னொரு பிரான்ச்சு கட்டணும், சர்ச்சில் வந்து இந்த ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், இதுக்கு இவ்வளோ கலெக்ட் பண்ணுறோம், நாங்கள் அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், இதெல்லாம் வந்து இயேசுக்கு பிடிக்காத விஷயங்கள். அப்படி பண்ணுறவங்க இயேசுவோட பிள்ளைங்க கிடையாது, கன்ஃபார்மாக கிடையாது. அதே மாதிரி மற்ற ரிலிஜனில் கூட இதெல்லாம் இருக்குது. நீங்கள் அதை கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க, இது பண்ணலாம், இது பண்ணலாம். எல்லாத்துக்கும் இஷ்ட தெய்வம்னு சொல்லுவோம் இல்லையா? எல்லாத்துக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் இருக்குது. அந்த இஷ்ட தெய்வத்தை நம்ம பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இந்த தெய்வம்னா ரொம்ப இஷ்டம், இந்த எனக்கு இந்த சாமினா ரொம்ப இஷ்டம், அது என்னோடய குலதெய்வம், என்னோடய இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வத்தை நீ பார்க்கும்போது நீ இதெல்லாம் கொண்டு போகணுன்னா அது எப்படின்னு நான் கேட்குறேன்.
உனக்கு அது மேலே இஷ்டம் இருக்கிறனால நீ இதெல்லாம் அதுக்கு கிஃப்டாக கொடுக்குற. ஓகேவா? இதான கான்செப்ட்டு. அது உனக்கு இந்த ஊழியக்காரர் மேலே இஷ்டமாக இருக்கிறனால அந்த ஊழியக்காரருக்கு நான் இவ்வளோ கொடுக்குறேன். எனக்கு இந்த பாஸ்டர் மேலே இஷ்டமாக இருக்கிறனால அந்த பாஸ்டருக்கு நான் காணிக்கை கொடுக்குறேன். இந்த சர்ச்சு மேலே எனக்கு இஷ்டமாக இருக்கிறனால இந்த சர்ச்சுக்கு நான் இவ்வளோ கொடுக்குறேன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உன் மேலே இஷ்டமாக இருக்கிறது தானே இஷ்ட தெய்வம். நீ அது மேலே இஷ்டமாக இருக்கிறதுன்றது வேறு. ஆனால் உன் மேலே ஒரு தெய்வத்துக்கு இஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த தெய்வம் உனக்கு கொடுக்கும், உன்கிட்ட எதுவும் வாங்காது. இன்றைக்கி வரைக்கும் எங்கள் அப்பா கிட்டே போயிட்டு, அப்பா நான் வந்து இந்த ஷூட்டிங் போயிட்டு வந்தேன், இந்த காசு வச்சுக்கோ, நான் என்கிட்ட வாங்க மாட்டார். அவருக்கு அவருக்கு இப்போ ரெக்கார்டிங் போகலனா கூட, அவருக்கு உடம்பு சரியில்லைனா கூட, இதை இந்தாடா ஒரு ரெண்டாயிரம் வச்சுக்கோடா, மூவாயிரம் வச்சுக்கோடா, பத்தாயிரம் வச்சுக்கோடா, நான் வற்புறுத்தி ஏதாவது காசு கொடுத்தா கூட இது வரைக்கும் அவர் வாங்கினதே கிடையாது. மனுஷங்க எங்கள் அப் அப்படி இருக்கும்போது ஒரு உண்மை, நம்ம எல்லாத்துக்கும் அப்பா இயேசு நம்மக்கிட்ட இருந்து இது வேணும் அது வேணும்னு கேட்பாரா? கேட்பாரா? அப்படி ஒரு அப்படி கேட்குற அப்பாங்களாம் இருக்காங்கன்னா அவங்க ஒரு நல்ல அப்பா இல்லைன்னு அர்த்தம், அவ்வளோதான். ஓகேவா? பிள்ளைங்க கிட்டேருந்து கே பிள்ளைங்க பெரியவங்களுக்கு கொடுக்கணுன்றதெல்லாம் வந்து அது வந்து அன்பு. ஓகேவா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏசப்பா உங்ககிட்ட எதுவுமே கேட்குறது கிடையாது. நீ வந்து ஒரு சாமி மேலே இஷ்டமாக இருக்க, அது உன் இஷ்டம் தெய்வம்னு சொல்கிற. ஆனால் அந்த உண்மையான தெய்வம் உன் மேலே இஷ்டமாக இருக்குது. உன் மேலே அது இஷ்டமாக இருக்கிறனால தான் அத்தனை கஷ்டத்தையும் அது அவர் சுமந்தார், ஏசப்பா சுமந்தார். வேறு எந்த சாமியும் உனக்காக அடிப்படலை, வேறு எந்த சாமியும் உனக்காக ரத்தத்தை சிந்தலை, வேறு எந்த சாமியும் உனக்காக உயிரை கொடுக்கல, வேறு எந்த சாமியும் ஜீசஸ் கிட்ட எல்லாமே ஃப்ரீ. நீ எதையுமே வாங்கிட்டு போக தேவையில்லை. உன் மனசில் அவருக்கு இடம் கொடுத்தா தான் போதும். உன் மனசு நீ இடம் கொடுத்தா அதுவே அதை மட்டும்தான் அவர் கேட்குறாரு. அவர் வேறு எதையுமே கேட்கல. உன் மனசில் ஒரு இடத்த மட்டும்தான் கேட்குறாரு. ஸோ உன் இஷ்ட தெய்வம் குல தெய்வம் நான் யாரையும் கிண்டல் பண்ணல, திருப்பி சொல்கிறேன், எதுவும் சொல்லலை. நம்மளுக்கு தெரியாது, நம்ம இதுதான் நம்ம இஷ்ட தெய்வம், இதுதான் நம்ம குல தெய்வம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அதுக்கு அதுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம பண்ணுவோம். ஆனால் நீ தான் என் இஷ்டமான புள்ள அப்படின்னு சொல்லி நம்ம மேலே இஷ்டமாக இருக்கிற இயேசு எல்லாம் நமக்கு பண்ணுவார். இதுதான் வித்தியாசம். குலசாமி குலதெய்வம்னு சொல்கிறோம், ஓகேவா? இந்த மனித குலத்துக்கே ஒரே தெய்வம் இயேசு. அவர் உங்ககிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார். கிறிஸ்தவர்கள் எதிர்பார்க்கலாம், பாஸ்டருங்கள் எதிர்பார்க்கலாம், பிஷப்புங்க எதிர்பார்க்கலாம், ஊழியக்காரங்க எதிர்பார்க்கலாம். அவங்களுக்கு நான் வக்காலத்து வாங்குறதுக்காக பேசலை, அவங்க பண்ணுறது தப்புன்னு தான் நான் சொல்ல வரேன். அதே மாதிரி ஹிந்துஸோ முஸ்லீம்ஸோ தெரியாமல் பண்ணுறாங்க, அவங்களுக்கு பாவம் தெரியாது. இப்போ நான் என்ன அப்படி தான், நான் ஒரு ஹிந்து பேக்ரவுண்ட்லேருந்து வந்தனால என்ன அப்படி தானே சொல்லி வளர்த்தாங்க, எனக்கு தெரியாது இல்லையா, நான் தெரியாமல் தான் பண்ணேன். அதனால் ஏசப்பாக்கு அவங்க மேலே கோவம் இருக்காரு, அவங்க மன்னிச்சிருவார், ஓகேவா? ஆனால் எல்லாம் தெரிஞ்சு பைபிளை படித்து மக்கள் கிட்ட இருந்து பணத்தை கறக்கிறதுக்காக வந்து ஒரு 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 சீன் போடுறாங்க தெரியுமா, அவங்கள இயேசு விட மாட்டார், அவங்கள இயேசு விடவே மாட்டார். அவங்க அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். ஆனால் இயேசு உண்மையான குல தெய்வம், உண்மையான இஷ்டமாக இஷ்ட தெய்வம், உங்கள் மேலே இஷ்டமாக இருக்கிற இஷ்ட தெய்வம், இந்த மனித குலத்தையே காக்க வந்த காத்துட்ருக்கிற மனித குல தெய்வம் இயேசு. Jesus loves you and I love you.